அப்போஸ்தலர் நடபடிகள் 14வது அதிகாரம். இக்கோனியா பட்டணத்திலே அவர்கள் இருவரும் யூதருடைய ஜெப ஆலயத்தில் பிரவேசித்து யூதரிலும் கிரேக்கரிலும் திரளான ஜனங்கள் விசுவாசிக்கத்தக்கதாகப் பிரசங்கித்தார்கள். விசுவாசியாத யூதர்கள் சகோதரருக்கு விரோதமாகப் புறஜாதியாருடைய மனதை எழுப்பிவிட்டுப் பகையுண்டாக்கினார்கள். அவர்கள் அங்கே அநேகநாள் சஞ்சரித்து கர்த்தரை முன்னிட்டு தைரியமுள்ளவர்களாய்ப் போதகம்பண்ணினார்கள். அவர் தமது கிருபையுள்ள வசனத்திற்குச் சாட்சியாக அடையாளங்களும் அற்புதங்களும் அவர்கள் கைகளால் செய்யப்படும்படி அநுக்கிரகம்பண்ணினார். பட்டணத்து ஜனங்கள் பிரிந்து சிலர் யூதரையும் சிலர் அப்போஸ்தலரையும் சேர்ந்துகொண்டார்கள். இவர்களை அவமானப்படுத்தவும் கல்லெறியவும் வேண்டுமென்று புறஜாதியாரும் யூதரும் அவர்கள் அதிகாரிகளும் அமளிபண்ணுகையில், இவர்கள் அதை அறிந்து லிக்கவோனியா நாட்டிலுள்ள பட்டணங்களாகிய லீஸ்திராவுக்கும் தெர்பைக்கும் அவைகளின் சுற்றுப்புறங்களுக்கும் ஓடிப்போய் அங்கே சுவிசேஷத்தைப் பிரசங்கம்பண்ணினார்கள். லீஸ்திராவிலே ஒருவன் தன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்ததுமுதல் சப்பாணியாயிருந்து ஒருபோதும் நடவாமல் கால்கள் விளங்காதவனாய் உட்கார்ந்து பவுல் பேசுகிறதைக் கேட்டுக்கொண்டிருந்தான். அவனைப் பவுல் உற்றுப்பார்த்து இரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோடே சொன்னான். உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான். பவுல் செய்ததை ஜனங்கள் கண்டு, தேவர்கள் மனுஷ ரூபமெடுத்து நம்மிடத்தில் இறங்கி வந்திருக்கிறார்கள் என்று லிக்கோனியா பாஷையிலே சத்தமிட்டுச் சொல்லி, பர்னபாவை யூப்பித்தரென்றும் பவுல் பிரசங்கத்தை நடத்தினவனானபடியினால் அவனை மெர்க்குரி என்றும் சொன்னார்கள். அல்லாமலும் பட்டணத்துக்கு முன்னே இருந்த யூப்பித்தருடைய கோவில் பூசாரி எருதுகளையும் பூமாலைகளையும் வாசல் அண்டையிலே கொண்டுவந்து ஜனங்களோடேகூட அவர்களுக்குப் பலியிட மனதாயிருந்தான். அப்போஸ்தலராகிய பர்னபாவும் பவுலும் அதைக் கேட்டபொழுது தங்கள் வஸ்திரங்களைக் கிழித்துக்கொண்டு கூட்டத்துக்குள்ளே ஓடி உரத்த சத்தமாய், மனுஷரே, ஏன் இப்படிச் செய்கிறீர்கள்? நாங்களும் உங்களைப்போலப் பாடுள்ள மனுஷர்தானே. நீங்கள் இந்த வீணான தேவர்களைவிட்டு வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளிலுள்ள யாவற்றையும் உண்டாக்கின ஜீவனுள்ள தேவனிடத்திற்குத் திரும்பவேண்டுமென்று உங்களுக்குப் பிரசங்கிக்கிறோம். சென்ற காலங்களில் அவர் சகல ஜனங்களையும் தங்கள் தங்கள் வழிகளிலே நடக்கவிட்டிருந்தும், அவர் நன்மை செய்துவந்து வானத்திலிருந்து மழைகளையும் செழிப்புள்ள காலங்களையும் நமக்குத் தந்து ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நம்முடைய இருதயங்களை நிரப்பி இவ்விதமாய் அவர் தம்மைக்குறித்துச் சாட்சி விளங்கப் பண்ணாதிருந்ததில்லை என்றார்கள். இப்படி அவர்கள் சொல்லியும் தங்களுக்கு ஜனங்கள் பலியிடாதபடிக்கு அவர்களை அமர்த்துகிறது அரிதாயிருந்தது. பின்பு அந்தியோகியாவிலும் இக்கோனியாவிலுமிருந்து சில யூதர்கள் வந்து ஜனங்களுக்குப் போதனை செய்து பவுலைக் கல்லெறிந்து அவன் மரித்துப்போனான் என்று எண்ணி அவனைப் பட்டணத்துக்கு வெளியிலே இழுத்துக்கொண்டு போனார்கள். சீஷர்கள் அவனைச் சூழ்ந்து நிற்கையில் அவன் எழுந்து பட்டணத்திற்குள் பிரவேசித்தான். மறுநாளில் பர்னபாவுடனே கூட தெர்பைக்குப் புறப்பட்டுப்போனான். அந்தப் பட்டணத்தில் அவர்கள் சுவிசேஷத்தைப் பிரசங்கித்து அநேகரை சீஷராக்கின பின்பு லீஸ்திராவுக்கும் இக்கோனியாவுக்கும் அந்தியோகியாவுக்கும் திரும்பி வந்து சீஷருடைய மனதைத் திடப்படுத்தி விசுவாசத்தினாலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்குப் புத்திசொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அல்லாமலும் அந்தந்த சபைகளில் அவர்களுக்கு மூப்பர்களை ஏற்படுத்தி வைத்து உபவாசித்து ஜெபம்பண்ணி அவர்கள் விசுவாசித்துப் பற்றிக்கொண்ட கர்த்தருக்கு அவர்களை ஒப்புவித்தார்கள். பின்பு பிசிதியா நாட்டைக் கடந்து பம்பிலியா நாட்டிற்கு வந்து பெர்கே ஊரில் வசனத்தைப் பிரசங்கித்து அத்தாலியா பட்டணத்திற்குப் போனார்கள். அங்கே கப்பல் ஏறி தாங்கள் நிறைவேற்றின கிரியைகளுக்காக தேவனுடைய கிருபைக்கு ஒப்புவிக்கப்பட்டு புறப்பட்டு அந்தியோகியாவுக்கு வந்தார்கள். அவர்கள் அங்கே சேர்ந்தபொழுது சபையைக் கூடிவரச்செய்து தேவன் தங்களைக் கொண்டு செய்தவைகளையும் அவர் புறஜாதிகளுக்கு விசுவாசத்தின் கதவைத் திறந்ததையும் அறிவித்து அங்கே சீஷருடனே கூட அநேகநாள் சஞ்சரித்திருந்தார்கள்.
ம்.
ஆமென்.
ஆமென்.
Praise the Lord. இது இப்போ நான் படிச்சதுல ஏதாவது ஒன்று சொல்லு பார்ப்போம்.
இந்த பார்த்திபாவா? ஆஹா, பவுல்.
Super super, வா நெக்ஸ்ட்டு.
இது அவர் வந்து எந்திச்சு நிக்க சொன்னாரு. ஒருத்தவங்க, அவர் பேர் என்னது?
எந்திரிச்சு நிற்க சொன்னாரா? என்ன அட்டண்டன்ஸை போடுறாரு?
ஆமா, கால் நொண்டியா இருந்துச்சு.
ஆ சரி.
அவர் ஊண்டி நாய் நீ நட சொல்லுவாரு.
நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோடே சொன்னான்.
ம்.
ம்,
அவ்வளவுதான்.
பரவாயில்ல. ஏசப்பா வந்து அவனுக்கு வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு? ஒரு அற்புதம் செஞ்சிருக்கிறாரு. ஏன் அப்படின்னா அவன் கால் விளங்காதவனா இருக்கிறான்.
ம். ம்.
ஸோ அவன் வந்து அந்த அவங்க வந்து பவுல் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போம்போது என்ன செய்கிறாங்கன்னா, அங்கே வந்து ஒருத்தன் கால் விளங்காதவன் வந்து வந்திருக்கான். அவன் பிறந்ததுலேருந்தே அவனுக்கு வந்து என்ன செய்யாது, கால் வராது.
ம்.
ஸோ அவனை வந்து பார்த்து அந்த அங்கே வந்து அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டுக்கிட்டு இருக்கும் போதேவும் அவன் வந்து ஏசப்பா மேலே ஒரு அன்போடு என்ன செய்கிறான், அதை ஏற்றுக்கொள்கிறான்.
ம்.
அந்த வார்த்தைகள் அவங்க பேசுகிறது எல்லாத்தையுமே என்ன செய்கிறான், கேட்டுக்கிட்டே இருக்கிறான். அப்போம்போது இவன் வந்து ஆண்டவர் மேலே ரொம்ப விசுவாசமாக, அந்த ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவன்கிட்ட இருக்குது அப்படின்னு பவுல் பார்க்குறாரு. எப்படி அப்படின்னா, இப்போ வந்து ஒரு வசனம் நான் படிக்கும்போது நீ எந்த அளவுக்கு கேட்குறேன்னு இருக்கு, ஓகேவா? அப்போ அந்த அளவுக்கு வந்து அவன் என்ன செய்கிறான் அப்படின்னா, கூர்ந்து கவனித்து கேட்குறான். கேட்டதுனால அவன்கிட்ட இருந்த அந்த விசுவாசத்தை வந்து பவுல் வந்து என்ன செய்கிறாரு, பார்த்து அவன்கிட்ட வந்து என்ன செய்கிறாரு, சொல்கிறாரு. நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோடே சொன்னான். உடனே அவன் பிறந்ததுலேருந்தே அவனுக்கு என்ன வராது, காலு வராது. உடனே அவன் குதித்து எழுந்து நடந்தான். எவ்வளோ பெரிய ஒரு மிராக்கள் வந்து அந்த இடத்துல நடந்திருக்கு. காட் வந்து என்ன செய்றாரு, எப்பவுமே நமக்கு முன்னாடி நம்மக்கிட்ட வந்து அற்புதம் செய்கிறவராக இருக்கிறாரு. நம்ம வந்து என்ன செய்யணும், அவருடைய வார்த்தையை வந்து எப்போ கேட்டாலும் என்ன செய்யணும் அப்படின்னா, விசுவாசத்தோட நம்பிக்கையோட இது எனக்கான வார்த்தை அப்படி சொல்லி நம்ம என்ன செய்யணும்,
சொல்லணும், நம்பணும்.
நம்பி எடுத்துக்கணும். ஆமேன்னு சொல்ல நம்ம வந்து அதை சுதந்திரிக்கும் போது கர்த்தர் நம்ம வாழ்க்கையில என்ன செய்வாங்க, அற்புதத்தை செய்வாங்க. ஆமேன்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.